வந்து வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றி அங்க அரைக்கப்பட்டு வந்தாலே எங்களை ஆணையர் வந்து வராது அந்த மாவட்டத்தோட பேர்கள் அந்த கொம்பியினோட பேர்கள் மட்டும்தான் வரும் பின்பு பெண்களை தலைகுறவாக பேசியதற்காகவும் நிறைய விடயங்கள் கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம் நாங்கள் இன்றைக்கி வந்து இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு மூலமாக நாங்கள் எங்களை வரக்க நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம் எங்களோட ஆணையரவு பிரச்சனை இப்போ நல்லா நீடித்து போகுது அதனால் வந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் இங்கே தாக்கலாம் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும்னு நாங்கள் நம்புறோம் நாங்கள் முறைப்பாடு வந்து எங்களுடைய உப்பு வந்து வெளி மாவட்டங்களுக்கு ஏற்று ஏற்றி அங்கே அரைக்கப்பட்டு வந்தாலே எங்களோட ஆணையரவுன்ற பேரில் வந்து வராது அந்த மாவட்டத்தோட பேர்கள் அந்த கொம்பியினோட பேர்கள் மட்டும்தான் வரும் அப்போ அதனால் எங்களோட ஆணைய உப்பை இங்கே மாற்றன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுருந்தான் அதுக்கப்புறமா அடிப்படை தகுதி அடிப்படை தகுதி இல்லாத ஒரு முகமையாளர் அதாவது வந்து ஒரு எப்படி வழி தெரியாது இத்தனை ஏக்கர் காணியை வந்து எப்படி பார்க்கணும் பராமரிக்கணும் தெரியாது இப்போ பற்றி ஒரு அனுபவம் இல்லாத ஒரு முகமையாளர் அவர் அவரை வந்து இடமாற்றம் செய்யணும் அதுக்காண்டியும் பின்பு பெண்களை தலைகடவாக பேசியதற்காகவும் நிறைய விடயங்கள் கோரிக்கை நாங்கள் வச்சுருக்கோம் அது மூலமாக நாங்கள் செஞ்சிருக்கோம் ஊழியர்களுக்கு வந்து பத்து வருடம் அஞ்சு வருடத்திற்கு மேற்பட்ட ஆட்கள் பத்து வருடமாக பத்து வருடம் பன்னெண்டு வருடமாக பணிபுரிகிறார்கள் அவங்களுக்கு நிரந்தர வேலை நிரந்தர வேலை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம் அப்புறம் போல ஊழியர்களை வந்து ஒரு உள்ளுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் வந்து மெடிசன் இல்லை முதலுதவிகள் கிடையாது ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கு நாங்கள் கோரிக்கை நாங்கள் அது மீடியாவுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் அது மூலமாக நாங்கள் இன்னும் ஒன்பதாவது நாள் என்னோட ஒன்பதாவது நாள் பதினாலாம் தேதி துவங்கப்பட்டது இன்னைக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் போராட்டம் நடந்துட்டு இருக்கும் இன்னும் தொடர்ந்து போராட்டம் நடந்துட்டு இருக்கும் எங்களுக்கு இந்த தீர்வு கிடைக்கும் வரைக்கும் போராட்டம் நடந்து கொண்டு வருவோம் நெல்ல முகாமத்துவம் வந்து எங்களை வழியில இருக்கணும் ஒரு நூத்தி ஐம்பது ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்திருக்கணும் அவைக்கு நல்ல ஒரு முடிவை கொடுத்து எங்களுக்கு உள்ள உள்ளு கெடுத்து உடனடியாக எங்களுக்கு வேலையை தரணும் என்று சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்றோம் எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு வரணும் இந்த முகாமத்துவம் மாறினால மாறாடியே நல்ல முடிவு எங்களுக்கு வரணும் வழிய வாழ்வாதாரத்தை நிறைய மக்கள் வழியில இருக்கணும் சரியான வர்மா கோட்டில் உள்ள மக்கள்லாம் இருக்கணும் അതെ കരുത്തിൽ കൊണ്ട് എങ്ങനെ ഇന്ത്യ നല്ല മുടിവ് തരുവാണോ അതാണ് എങ്ങനെ കോടിക്ക